Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படம் தான் லோகேஷ் கனகராஜுக்கு வாழ்நாள் சாதனை, வாழ்நாளில் மகுடமாக அமையப்போகிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணிங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ தலைவரின் சொந்தங்கள் மட்டும் இல்லை, திரை விரும்பிகள் அத்தனை பேரும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தலைவருடைய கூலி படத்திலிருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள், செகண்ட் சிங்கிள் வெளியாகி பட்டையை கிளப்பிடுச்சு. இப்போ டீசருக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அடுத்தது ஆடியோ லான்ச் இருக்கு. அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்கள் இப்போ கூலி படம் லோகேஷ் கனகராஜுக்கு வாழ்நாள் சாதனையா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், லோகேஷ் எடுத்த படங்கள் பட்டியல் நீட்டா எது நல்ல படம் அப்படின்னாக்கா கைதி நம்பர் 1 சொல்லலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது இடத்துல மாநகரம், அதுக்கப்புறம் விக்ரம் 2 சொல்லலாம், அதுக்கப்புறம் மாஸ்டர், அதுக்கப்புறம் லியோ. இந்த படங்களை தவிர இப்போ அவருக்கு வாழ்நாளில் மகுடமா அமைய போகிறது கூலி படம் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அது லோகேஷ் கனகராஜ் சொன்னதுதான். இந்த படத்துல என்னுடைய 36 37 வருட உழைப்பை நான் போட்டிருக்கேன். இந்த படத்துல 2 வருஷமா இந்த படத்துக்காகவே உழைச்சிருக்கேன். எந்த படத்துக்கும் அந்த மாதிரி உழைச்சது கிடையாது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய நண்பர்கள், ஏன் சமூக வலைதளங்களில் கூட அதிகமாக நான் கான்சன்ட்ரேஷன் செலுத்தலை, இந்த படத்துக்காகவே உழைச்சி கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த உழைப்பு அவருக்கு மகுடத்தை கொடுக்க போகிறது, இது உண்மை. அடுத்ததா தலைவரை வச்சு படம் எடுப்பாரோ எடுக்க மாட்டாரோ தெரியாது. ஆனா அப்படி படம் எடுத்தாருன்னா தலைவரை வச்சு இதோட டபுள் மடங்கு அவருக்கு அமையும் அப்படின்றது. ஒருவேளை தலைவர் கூட அவர் சேர முடியல அப்படின்ற பட்சத்துல இந்த படம் அவருக்கு வாழ்நாள் சாதனை, வாழ்நாள்ல ஒரு மகுடமா அமையும் அப்படின்றது உறுதியாயிடுச்சு. நீங்க பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட இணைந்துதான் எல்லா இயக்குநர்களும், நீங்க எத்தனை பெரிய பெரிய இயக்குநர்களும் சொல்லுங்களேன், அது தலைவர் கூட இணைஞ்ச பிறகுதான் அவங்களுக்கு வாழ்நாளில் அதிகமாக வசூல் பண்ண படமாகவும் அதிகமாக ஓடிய படமாகவும் இருக்கிறது. மற்ற எந்த நடிகர்களுக்கும் சாத்தியமில்லை. உங்களுக்கு உதாரணமாக சொல்லணும்னாக்கா கிருஷ்ணமூர்த்தி, இவர் பில்லா படம் எடுத்தார். இவருக்கு அந்த நிறைய படங்கள் நிறைய டைரக்ட் பண்ணியிருந்தாலும் ஆனால் அவருக்கு மகுடமாக அமைந்தது பில்லா தான். டைரக்டர் மகேந்திரன் அவர்கள் திறமை வாய்ந்தவர். ஆனால் எவ்வளோ படம் எடுத்திருந்தாலும் அவருக்கு மகுடம் அப்படின்னு சொன்னாக்கா முள்ளும் மலரும் அப்படின்னு சொல்லலாம். ஜெகநாதன், இவர் நிறைய படங்கள் டைரக்ட் பண்ணியிருந்தாலும் அவருக்கு பேர் சொல்லும் படம் அப்படின்னாக்கா மூன்று முகம்.
எஸ்பி முத்துராமன் உங்களுக்கே தெரியும், எவ்வளோ படங்களை எடுத்திருந்தாலும் ஆனால் அவருக்கு இன்னைக்கும் பேர் சொல்லி கொண்டு இருக்கிற படம் மனிதன். எல்லாரும் சொல்லுவாங்க மனிதன் கூட நாயகன் வந்து நாயகன் தான் வின் பண்ணிச்சு. இல்லை, நாயகன் மனிதன் கிட்ட தோற்று போயிடுச்சு, இதுதான் உண்மை. அது சில விஷமிகள் பரப்பி விட்ட கதை, ஓகேங்களா? அதை டைரக்டரும் ஒத்துக்கிட்டாரு, ப்ரொடியூசரும் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ராஜசேகர், இவர் எவ்வளோ படங்களை இயக்கியிருந்தாலும் அவருக்கு மகுடமாக அமைந்தது மாப்பிள்ளை. பி வாசு உங்களுக்கே தெரியும், பெரிய இயக்குனர். ஆனால் அவருக்கு மகுடம் அப்படின்னாக்கா சந்திரமுகி. சுரேஷ் கிருஷ்ணா, இவருக்கு மகுடம் அப்படின்னு சொன்னா பாஷா. KS Ravikumar எல்லா நடிகரை வச்சு எடுத்திருக்காரு. ஆனா அவருக்கு அதிகமா வசூல் செய்த படம் அப்படின்னா லிங்கா தான் அப்படின்றது தெரியும். அதுக்கப்புறம் 3 முக்கிய டைரக்டர்ஸ் உங்களுக்கே தெரியும். மணிரத்னம் எவ்வளோ பெரிய டைரக்டர், ஆனால் அவர் எவ்வளோ படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்திருந்தாலும் சில்வர் ஜூப்ளி கொண்டாடி வெற்றியை நிலைநாட்டியது தளபதி தான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் பாரதி ராஜா. பாரதி ராஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா 16 வயது நிலை. நீங்க கமலஹாசன் பார்த்தீங்கன்னா மாஞ்சி மாஞ்சி நடிச்சிருப்பாரு, ஃபுல்லா படம் முழுவதும் நடிச்சிருப்பாரு. கோமணம் கட்டிக்கின்னு வெத்தலை போட்டுக்கிட்டு. அதை நம்ம சிவகுமார் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பாரு, தலைவர் 5 நாள் கால் ஷீட் தான் பரட்டை அப்படின்னு ஒரு கேரக்டர்ல வந்து சும்மா பத்த வச்சுட்டு போயிட்டாரு. அப்படி பத்தி எரிஞ்சிட்டு இருந்து தலைவருடைய கேரக்டர் பேர் சொல்லியது. அதுக்கு இப்போ வரைக்கும் 16 வயது நிலை அப்படின்னா பாரதி ராஜா முத்திரை பதிப்பார், அவருக்கான மகுடம் அது. அதுக்கப்புறம் சங்கர் சார். சங்கர் சார் சொன்னாக்கா அதிக வசூல் செய்த படம் 2.0. இன்னைக்கு வரைக்கும் தலைவரை மிஸ் பண்றேன் அப்படின்னு சங்கர் அவர்கள் எப்பொழுதும் மேடையில சொல்லிக்கிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் சிறுத்தை சிவா, இவரு எல்லா ஹீரோவும் வச்சு படம் எடுத்திருக்காரு. ஆனா அதிகமா வசூல் பண்ணது அண்ணாத்தை தான். அதை திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களும் சொல்லியிருக்காரு. இது போல எல்லா இயக்குநர்களுக்கும் அதிகமா வசூல் செய்த படம் எதுனா நம்ம தலைவர் கூட இணைந்தப்பதான் அவங்களுக்கு அந்த வைக்குது. முருகதாஸ் எவ்வளோ படங்கள் எடுத்திருக்காரு, ஆனா அதிகமா வசூல் செய்த படம் தர்பார். கார்த்திக் சுப்புராஜ் அவரு அதிகமா வசூல் செய்த படம் பேட்ட. ரஞ்சித் பெரிய இயக்குனர் அப்படின்னு பேர் போக வச்சது நம்ம கபாலி. நெல்சன் ஜெயிலர். அடுத்த வேட்டையன் விஜய் ஞானவேல் 426 கோடி. அவருக்கு இதுக்கு மேல ஒரு மகுடம் கிடைக்காது. இது அவருக்கு கிடைச்ச வாழ்நாள் சாதனை. அதுக்கப்புறம் இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு லோடிங் ஆயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த லிஸ்ட்ல ஏதாவது விடுபட்டு இருந்தா நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கும் வாழ்நாள் சாதனையாக மகுடமாக வரப்போகிறது கூலி அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கு ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் உங்களுக்கு சொல்லணும்னா இந்த படத்துடைய ஸ்டார் காஸ்ட், அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தவிர எவ்வளோ பெரிய பெரிய அமீர்கான், சத்யராஜ், உபேந்திரா, சோபின் ஷாகர், நாகார்ஜுனா, அமீர்கான், சுருதிஹாசன், இந்தமாரி நடிகர் பட்டாளங்கள். அது மட்டும் இல்லை, லோகேஷ் கனகராஜ், நம்ம அனிருத் அவர்கள், இந்தமாரி பெரிய நடிகர் பட்டாளங்கள். அது மட்டும் இல்லை, புதிய தொழில்நுட்பத்தில் வந்திருக்கு. 100 நாடுகளில் ரிலீஸ் ஆக போகிறது. மேக்சிமம் நம்பர் ஆஃப் ஸ்க்ரீனில் வெளியாக போகிறது. வசூலில் மரணமாஸ் காட்ட போகிறார்.